என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை நீ முழுமையாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய எதிரி அல்லது உன்னுடைய துரோகி இவர்களின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் அதனை வெளியில் சொல்லாமல் மறைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இப்போது இந்த விஷயத்தை யாரும் தெரியாமல் மறைக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தானாகவே அந்த பிரச்சனை வெளியே வெளியே வரப்போகின்றது. இந்த நிலையில் உன் அப்பன் கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டி வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ இவர்களால் அடைந்த துன்பங்கள் ஏராளம். இவர்களினால் நீ பட்ட கஷ்டங்கள் வாய்விட்டு வெளியில் சொல்லவிட முடியாது. அந்த அளவிற்கு வேதனைகளையும் துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து என் பிள்ளை என்னை இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்கிக் கொள்ள முடியாத மனவேதனைக்கு நீ ஆளாக்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் இதையெல்லாம் பார்த்து பார்த்து அப்போது நீ பட்ட மனவேதனைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டுதான் இருந்தேன். அந்த நிலையில் என்னால் உனக்கு உதவி செய்ய முடியாமல் போனதற்கு ஒரு காரணம் உண்டு. உன் அப்பன் கருப்பன் வேடிக்கை பார்த்து விட்டேனா என்று நீ நினைக்க கூடாது. அப்பன் ஒரு சில சந்தர்ப்பங்களில் சற்றென்று ஆவேசத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நான் ஆவேசத்தில் எடுக்கும் போது அது யாருடைய உயிருக்காவது பதமாக வந்து முடிந்துவிடும் என்பதனால் தான் கருப்பன் எதையும் சற்று பொறுமையாக செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே கருப்பன் பொறுமை காக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இன்று உனக்கு அவர்கள் எதிரியாகவோ அல்லது துரோகியாகவோ இருக்கலாம். நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். யாருக்கு என்னவென்று எப்படி சொல்லிவிட முடியும்? சில நேரங்களில் இந்த வாழ்க்கை இப்படிதான் சற்றென்று ஒரு புரட்டு புரட்டி எடுத்து எல்லோரையும் எடுத்து விடுகின்றது. நாம் நினைத்தது ஒன்றும் நாம் நடக்கது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்து விடுகின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் அவர்களுக்கு நடந்து கொண்டிருந்த இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாவது நிச்சயமாக சில உண்மைகளை என்னவென்று நீ கருப்பன் உனக்கு செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, அவ்வளவு எளிதெல்லாம் யாரையும் எடை போட்டுவிட முடியாதல்லவா? உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள் தான் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிகிறதே தவிர மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் வருகிறதா? ஒரு நொடி சிந்தித்து பார். நீதான் எல்லாவற்றையும் பார். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டு மொத்தமாக புலம்பி தீர்த்து விடுகின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படி சொல்லிவிடுகின்றாய். மற்றவர்கள் கைகொட்டி சிரிக்கும்படி நீதான் நடந்து கொள்கின்றாய். இப்படியே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நீதான் காரணமாக இருக்கிறாய். ஆனால் இதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனையோ ஒரு சந்தோஷமான விஷயமோ எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவுதான் நோண்டி நோண்டி அவரிடத்தில் நீ கேள்விகளை கேட்டாலும் அவரிடத்தில் இதை காரணம் கொண்டு உன்னிடத்தில் அதை சொல்லிவிட போவதும் கிடையாது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை இந்த கருப்பன் உனக்கு அந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். நீ செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் தோற்று போனதனால்தான் இந்த கருப்பன் உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்து முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளையும் வாழ்க்கையில் செய்து முன்னேற்றம் அடைந்தவர்கள். மற்றவரிடத்தில் நீ இல்லை என்றால் எனக்கு இந்த நிலை இப்போது இல்லை என்று சொல்லி தெரிந்தவர்கள் சற்றென்று என்ன நடந்தது எது நடந்தது என்று தெரியாது உனக்கு எதிராக இவர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம் நான் தான் நினைத்ததை சாதித்து விட்டார்கள். இப்போது உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லை அல்லவா? அப்படி இருக்கும்போது அவர்கள் இதைதானே செய்வார்கள். எப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தில் அவர்கள் அதைதானே செய்வார்கள் என்பதை என் குழந்தை நீ முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. யார் யார் உன்னை எப்படியெல்லாம் பழகினார்கள், யார் யார் என்னென்ன தேவைக்காக எப்படியெல்லாம் பழக்கினார்கள், யார் யார் என்னென்ன தேவைக்காக உன்னை பயன்படுத்தினார்கள் என்பதை கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து எந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றாய். ஆனாலும் எந்த உறவாக இருந்தாலுமே பணம் என்ற ஒன்றை சார்ந்துதான் நம்மிடத்தில் பழகுகின்றது. உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் தேடி வருவது உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதராக கூட அவர்கள் தயாராக நினைப்பதில்லை. இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் போது நமக்கு வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் பிடித்தரம் இல்லாமல் போய்விடுகின்றார். எதற்காக ஏன் நாம் ஏன் வாழ்க்கை எண்ணம் உனக்குள் இருந்து விடுகிறது என்றும் சுற்றி இருப்பவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி மேலும் மேலும் உனக்கு மன கஷ்டங்கள் வந்து சேர்கிறது. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கும் போதெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் உன்னை பாடாய் படுத்தி எடுக்கின்றது. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்தால் இவர்கள் உன்னை வாழ விடுவதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார்? உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார்? மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளை தருவது யார் என்பதை என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து மேலும் மேலும் உன்னை மனவேதனைக்குள் தள்ளி இருப்பார்கள். யார் என்பதையும் நீ புரிந்து கொண்டாயானால் அந்த நொடிபொழுதே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருப்பாய். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு பல காலம் தாமதமானதுதான் உண்மை. நீண்ட காலம் இதற்கு ஆனதனால்தான் உன்னால் சற்றென்று எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் வெளிவர முடியவில்லை. உன்னால் எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்தும் சற்றென்று நிறைவான ஒரு முடிவை எடுக்க முடியவில்லை. இப்படி இருந்தால் இந்த வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு பேரதிசயத்தை நடத்திதான் இவர்களை பற்றிய உண்மையான முகத்தை உனக்கு வெளிகாட்டியது. இவர்கள் நம்பியதற்கு உனக்கு நல்ல பலனை கொடுத்தது. அப்படி தெரிந்து கொண்ட இவர்களின் உண்மையான முகத்தினால் என் குழந்தை மனமுடைந்து நீ கண்ணீர் விட்டதை நான் கண்டேன். சரி, இவர்களை பற்றி இப்போதாவது நீ தெரிந்து கொண்டாயே என்று நினைத்து உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். ஆனாலும் என் பிள்ளை அதை விடவில்லை. இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டுதான் இருந்தார்கள். நல்ல நேரம் வந்து விட்டது என்று நீ நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் உள்ளே வந்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். என் குழந்தையே, இப்போது அப்பன் உனக்கு விரிவாக சொல்கிறேன். அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் அவர்கள் மறைக்கிறார்கள் என்று. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னை சார்ந்தவர்களும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அதுவெல்லாம் இப்போது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக அவர்கள் யோசித்தார்களோ அந்த அளவிற்கு கீழ்த்தரமான விஷயங்கள் எல்லாம் அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது.
வெளியில் தெரிந்தால் எங்கே கேவலமாகி விடுமோ, வெளியில் தெரிந்தால் எல்லோரும் நம்மை அசிங்கமாக நினைத்து விடுவார்களும், அதிலும் குறிப்பாக நாம் எதிரிக்கு இது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமாக மாறிவிடுமே என்று சொல்லி இவர்கள் இதனை வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி இவர்கள் வைத்து கொண்டிருந்தார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகமாக வெடித்துதான் ஆக வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்போது கேள்விக்குறியாக நிற்கிறது. அதை உன் குடும்பத்தில் ஒருவருக்கு நடத்த வேண்டும் என்று, உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையை இழந்து நிற்க வேண்டும் என்று அவர்கள் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். வணங்குகின்ற தெய்வங்களினால் எல்லாம் இதைதான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது இப்போது அப்படியே அதற்கு எதிராக அவர்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. தாங்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள். அவர்களுக்கு மனதிற்குள் ஒரு எண்ணம் தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு விட்டது. நாம் இதனை இவர்களுக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அது நமக்கே நடந்து விட்டதே என்று சொல்லி சொல்லி அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். இந்த நிலையிலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கேட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? எதிரியானாலும் சரி, துரோகியானாலும் சரி, வாழ்க்கையில் ஒருவருக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் யார் பக்கம் தவறு இருக்கிறதோ அவர்கள் நினைக்கின்ற விஷயம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற கெடுதலான விஷயம் அவர்களுக்கே திரும்ப வரும் என்பதுதான் உண்மை. இப்போது இந்த விஷயம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை இது கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த ஒரு நேரத்திலும் இவர்கள் இனி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாதபடிக்கு தெய்வம் அவர்களுக்குரிய தண்டனையை கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் நடத்துகின்ற வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதையும் கொடுத்தவருக்கே அதனை திருப்பி கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. கருப்பனின் வார்த்தைகள் என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவான பதிலை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அப்பன் நினைத்து விட்டால் என்றோ இவர்களை பழி வாங்கி இருக்கலாம். ஆனால் அவர்களின் விரலை வைத்துதான் அவர்களின் கண்களை குற்ற வேண்டும் என்று அப்பன் என்றோ தெளிவாகிவிட்டேன். அதனால் தான் இன்று நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்து நிற்கின்றது என்பதை புரிந்து கொள். அவர்கள் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்போதும் வேண்டுமென்றே செய்துவிட்ட நினைத்தார்கள் அல்லவா? உனக்கு செய்ய நினைத்தது இன்று அவர்களுக்கே நினைத்து நடந்து விட்டது. வெளியில் சொன்னால் தலையை வெளியில் காட்ட முடியாது என்று சொல்லி அங்கே எதையும் நடக்காதபடி வெளிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருவருக்காக இந்த விஷயம் தெரிய தொடங்கிவிட்டது. நிச்சயமாக என் குழந்தை நீயோ இதற்காக சந்தோஷப்படவோ சிரிக்கவோ கூடிய சிரிக்கக்கூடிய குழந்தை அல்ல. ஏனென்றால் அடுத்தவரின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு சந்தோஷப்படுவதற்காக இருந்தால் நீ என்றோ அதனை செய்திருப்பாய். ஆனால் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத பிள்ளை அல்லவா? நமக்கே ஒருவர் தீங்கு நினைத்தால் அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அதனால் தானே கருப்பன் உனக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க மாட்டாய். ஆனாலும் அப்பன் உனக்கு இதை சொல்ல வந்ததற்கு காரணம், இவர்கள் இது போன்றெல்லாம் உனக்கு நினைத்தார்கள், அது அவர்களுக்கு நடந்திருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான். எத்தனை மோசமான எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் எத்தனை மோசமானதாக இருக்கிறது என்பதை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பது எல்லாம் நல்லவர்கள் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு இது போன்ற மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு இவர்களையெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் என்பதையும் நீ உணர்ந்து அதற்கேற்றார் போல நடந்து கொள். என்ன நடந்தாலும் யாரும் உனக்கு எந்த வகையிலும் நன்மைகளை கொடுக்க போவதில்லை. யாரும் உனக்கு எந்த வகையிலும் நல்ல மாற்றங்களை தரப்போவதில்லை. அவரவர் வாழ்க்கையே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையே அவரவருக்கு பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு நேரமில்லாத போது இவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் அல்லவா? அதனால்தான் இத்தனை பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டு வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள நீ எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். என்றும் இந்த அப்பனின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கருப்பன் நினைத்து விட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க நினைப்பவர் யாரும் இல்லை. அப்படியே கொடுத்தாலும் அது அவர்களுக்கு தான் திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு என்னவென்று பெற்றிட அத்தனை உரிமையும் இருக்கின்றது. இனியாவது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை எல்லாம் சோதனை என்னவென்று நீ தெளிவாக உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்ற நீ எப்போதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதுமல்லவா? நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குதான் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ்வாய். என்றும் உன்னோடு இந்த அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு சந்தோஷமாக எல்லா நேரத்தையும் கடந்து வா. உனக்கு நல்லதே நடக்கும் என் தங்க பிள்ளையே. உன்னை சுற்றிலும் இந்த அப்பன் கருப்பன் நான் வலம் வந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற கஷ்டங்கள் வருவதையெல்லாம் நான் ஒருபோதும் அனுமதிப்பது கிடையாது. உன்னை தேடியும் இந்த கருப்பன் எப்போதுமே தொடர்ந்து வந்து கொண்டுதானே இருக்கிறேன். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இது போன்ற ஒரு துன்பம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த இன்னல்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டு வராமல் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன். நடந்து முடிந்த ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவானது எதுவானது என்பதை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் அல்லவா? நடக்கக்கூடிய உண்மைகளும் எப்போதுமே நீ கட்டுப்பட்டு தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருக்கின்றவர் நமக்கு எத்தனை தீமைகள் கொடுத்திருந்தாலும் அந்த தீமைகளிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வெளியேற்றி விட வேண்டும் என்று உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கின்ற உண்மைகளுக்கு எப்போதும் நீ சரியாக கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை உனக்கே உனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்றாலும் எதுவாகும் என்றாலும் என் பிள்ளை முதலில் மனதளவில் பதற்றமடைவதை நிறுத்து. நீ யாரோடு பழகி கொண்டிருக்கிறாயோ அவர்களால் தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று தெரியும் போது நிச்சயமாக அது உனக்குள் ஒரு விதமான எண்ணம் உனக்கு கொடுக்கலாம். கருப்பன் என்னை இப்படி சொல்லிவிட்டார், நம்மோடு இருக்கின்றவர் தான் நமக்கு கெடுதல் நினைக்கிறார் என்றார். நமக்கு யாரை தான் நம்புவது, யாரோடு தான் பழகுவது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே சற்று சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. எத்தனை பெரிய மனிதராக இருந்தாலும் அவனுக்குள் சுயநலம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. அந்த சுயநலத்தினால் அவன் மற்றவரை எதை செய்தால் நமக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு எண்ணம் வரும்போது அதை செய்வதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை உணரும் போதுதான் இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் கொடுக்கிறது என்ற உண்மை தெரிய வரும். உடன் இருப்பரோடு நாம் பழகி கொண்டிருக்கிறோம் என்றாலும், நம்மோடு தொடர்கின்ற இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறார்கள் என்றாலும், என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையெல்லாம் நிச்சயமாக தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. இந்த கருப்பன் நான் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் எல்லாம் நியாயமானவர்கள் அல்ல. இவர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றவர்கள் அல்ல. அடுத்தவர் வாழ்க்கை அடுத்தவர் வாழ்க்கையில் இன்னல்களையும் சோதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுக்க நினைக்கவென்றார்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா உண்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. குறிப்பாக இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்கள் யோசிப்பதையெல்லாம் போக்கியாகி இவர்கள் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல பல வெற்றிகளை நீ மலை போல குவிக்க வேண்டும். வேண்டுமென்றே இவர்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் சர்வ நிச்சயமாக பதிலடியை இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீ என்ன நினைத்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ தூக்கி சுமத்தாலும் சரி, அருப்பன் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, தன்னுடைய காரியம் நடக்கும் வரை இந்த மனிதர்களுக்குள் ஒருவரை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய காரியம் முடிந்த பிறகு அவர்கள் என்ன ஆனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இவர்கள் வந்து நிற்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள நீ முடிவுகளை செய்துவிட்டு இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின்படி யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் யாரையும் பெரிதாக நம்பாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ முயற்சிகளை செய்துவிட்டால் அதுவே போதும். என்னானாலும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளும் போது இவர்களுடைய சிந்தனைகளும் இவர்களுடைய எண்ணங்களும் உன்னை பெரிதாக பாதிக்காது. அப்படியே இவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெரிதாக வருத்தப்பட மாட்டாய். நீ ஒருபோதும் இதற்கெல்லாம் கலங்கிவிட மாட்டாய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ உணர்ந்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே.
இந்த கருப்பன் நான் இருக்கும் போது இவர்களை எல்லாம் நான் அடையாளப்படுத்தி விடுவேன். அப்பன் ஒருபோதும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை சிக்க வைக்க மாட்டேன் என்பதையும் உன்னுடைய வாழ்க்கையை நான் சரியான நேரத்தில் காப்பாற்றி கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இனிமேலும் இதற்கெல்லாம் என் பிள்ளை அஞ்சி நடங்க வேண்டாம். இனிமேலும் இதற்கெல்லாம் என் பிள்ளை நீ விம்பி வெதும்பி விம்பி வெதும்பி விட வேண்டாம். உன்னோடு இந்த அப்பன் நான் வரும் வரையில் உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இந்த சந்தர்ப்பங்கள் இனி உனக்காக எல்லாம் கொடுத்தது என்பதை நீ உணரும் போது உன்னை தேடி இந்த கருப்பன் நான் வருவது உனக்கு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.